ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் பண தேவை. இந்த பணம் என்பது இந்த கலியுகத்தோடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமா இருக்கு. பணம் இருந்தால் இந்த உலகத்துல எதை வேணாலும் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணத்தோட தாக்கம் அதிகமா இருக்கு. சொல்லிக்கலாம் எதை வேணாலும் வாங்கலான்னு, ஒரு சில விஷயத்த வாங்க முடியாது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் பணம் பத்தும் செய்யும் என்பதுக்கு ஏற்ப இந்த பணம் இல்லாமல் நம்மளால இந்த பூமியில வாழவே முடியாது என்கிற நிலை தான் இப்போ இருக்கு. இந்த பணத்தை சம்பாதிக்க நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். யார் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கண்டிப்பாக அதற்கு பின்னாடி வருவாய் என்பது ஒன்று உண்டு. வருவாய் இல்லாமல் யாரும் எந்த செயலும் செய்ய போவதும் இல்லை, போகவும் முடியாது. வாழ்க்கைக்கு தேவையான இந்த செல்வத்தை சேர்ப்பதிலே நம்ம வந்து அதிக நேரத்தை செலவிடுறோம். அதுலதான் மன உளைச்சல் அதிகமாயிடுது. அப்புறமா பணத்தை நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறம் மன அமைதிக்காக நிறைய இடங்களை தேடி ஆசிரமத்தை தேடி போவது வாடிக்கையா இருக்கு. இப்ப எளிமையான முறையில நம் முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய தேவைகள், பணத்தை சேர்ப்பதற்கு தேவையான காரியங்களை நம்ம செய்யலாம். நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணி உழைச்சாலும் பணமே சேர மாட்டேங்குது. அது மட்டும் கிடையாது, பணம் சேர்றது மட்டும் இல்லை, வீட்டுல மகிழ்ச்சியே இல்லை. பலருக்கும் மிஷின் லைஃபா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பலருக்கும் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ வழியில பணத்தை வந்து சேர்க்கறதுக்கு வழி கிடைச்சிருச்சு. நிறைய பேரும் சம்பாதிக்கிற நல்ல சம்பாதித்தையான நிலையில தான் இருக்கிறோம். இருந்தாலும் மனதிலே ஒரு மகிழ்ச்சி என்பது இல்லாமல் ஒரு வருத்தம் ஒன்று இழைய ஓடிக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு மூலையில அது இருக்க தான் செய்யுது. நிறைவு என்பது இல்லாமல் போகுது, மன கஷ்டம். நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு செஞ்சிருக்காங்க. எளிமையா ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அதை ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி இப்பதான் நம்ம நிறைய கண்டுபிடிக்கிறோம். நம்ம விஞ்ஞானிகள், நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்பவே அறிவாளிகள். இந்த காலத்து விஞ்ஞானம் அவங்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, அது வேற விஷயம். அப்படி அவர்கள் எளிமையாக சில வாஸ்து விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கையில குடும்பத்துல வாழும்போது வீட்டு அமைப்பை பொறுத்து நமக்கு வாஸ்து சொல்லியிருக்காங்க. வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சில வாஸ்து நிவர்த்திகள். அந்த வாஸ்து பகவான் ஒரு வீடு இருந்தால் அந்த வீட்டுல வாஸ்து பகவான் என்பவர் வாசம் செய்வார்.
அந்த வீட்டோட அமைப்பு சரியா இருந்தால் வாஸ்துவோட உடல் அமைப்பு சரியா இருக்குன்னு அர்த்தம். அதை பொறுத்து தான் நம்ம அந்த மனையில வாழும்போது நம்மளுடைய மகிழ்ச்சியும் பொருளாதாரமும் அதை பொறுத்து தான் இருக்குது அப்படி என்பது வாஸ்து சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம். சில பேர் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க, நான் மட்டும் இருப்பேங்க, வர கஷ்டத்தை அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இந்த வாஸ்தை பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, வீட்டோட அமைப்பை வச்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட நிலைகள் எப்படியா இருக்கும்னு ஈஸியாக சொல்லிடுவோம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்க பூர்வீகத்தையே சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நுணுக்கமான சாஸ்திரங்களை நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில வீட்டில் நிறைய பொருட்களை வைக்கும் போது அந்த வாஸ்து என்பது குறைபாடை நிவர்த்தி செய்யுமா. அப்படி வந்து சில மிருகங்களுடைய சிலைகள், அந்த சிலைகளை வீட்டில் வைக்கும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த வாஸ்து குறைபாடு நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அந்த மிருகத்துக்கே உரிய தன்மையை நம்ம வந்து அந்த ஆற்றலை, அந்த மிருகத்துக்குரிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அதை பொறுத்து அந்த ஆற்றலும் அந்த வீட்டில் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில மிருகங்கள் பறவைகளுடைய சிலைகள் படங்களும் வைக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து சிலைகளை பற்றி தான் பார்க்க போறோம். ஏன்னா ஆதி காலத்துல இருந்தே இந்த வீட்டில் வந்து சில மிருகங்களோட பொம்மைகள் சிலைகளை வந்து செஞ்சு வச்சிருப்போம். அது ஏதோ விளையாட்டுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம நினைச்சுட்டு இருப்போம். ஆனால் அது வாஸ்துக்கு மண்ணால சிலைகள் அழகா செஞ்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா வருடா வருடந்தோறும் பொங்கல் திருவிழா முடிஞ்சு எப்படி ஜல்லிக்கட்டெல்லாம் நடக்குதோ அதே போல ஆறு இருக்கிற ஊர்களில் ஆற்று திருவிழா நடக்கும். இந்த ஆற்று திருவிழா என்பது ஆறு இருக்கிற பகுதிகளில் ரொம்பவே விமர்சி. அதுவும் இந்த தென் பெண்ணையாறு இருக்கிற பகுதிகள்லாம் ரொம்பவே அதீதமாக திருவிழாக்கள் கொண்டாடப்படும். காவிரி ஆறு, பெண்ணையாறு இருக்கிற ஏரியாலாம் அதிகமாக கொண்டாடப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று திருவிழாவில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிற காலங்களில் நாங்கள் ஆற்று திருவிழாவுக்கு போகிற பழக்கம் உண்டு. அப்படி போகும்போது பொங்கல்னு சொன்னாலே எங்களுக்கு ஆற்று திருவிழா தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பொங்கலுக்கு காசு கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். பெரியவங்க சின்ன குழந்தைங்களுக்கு பணம் கொடுப்பது வழக்கமாக இருக்கும். அப்போ தான் நம்மளே காசு கொடுக்கறத நம்ம வாங்குவோம். பெரியவங்க நம்ம கையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி மொத்தமாக சேர்த்து வச்சுக்கிட்டு பொங்கல் முடிந்த அடுத்த நாள் காசு தருவாங்க காணும் பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாளே திருவிழா, ஆற்று திருவிழா வந்துடும். ஆற்று திருவிழாவுக்கு போய் அந்த காசை வச்சு பொம்மைகள்லாம் வாங்குவது வழக்கம். அந்த எழுபது எண்பது காலங்களில் இருந்தவங்களுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். அப்படி இந்த பொம்மைகளை நம்ம வந்து வாங்கி வீட்டில் வந்து வச்சு விளையாடுவோம். அதில் பாருங்க, பொம்மைகள் மண்ணால் செஞ்ச பொம்மைகள்ல உண்டியல் வச்சிருப்பாங்க. உண்டியல் செஞ்ச பொம்மைகள் இருக்கும். விநாயகர் பொம்மை மண்ணால் செஞ்சிருக்கும், பின்னாடி உண்டியலோட இருக்கும். அதே போல எல்லா மிருகங்களுடைய பொம்மைகளும் இருக்கும். கிளி, புறா, இப்படி நிறைய குதிரை, எல்லா பொம்மைகளும் இருக்கும். அதுல வந்து உண்டியல் ஒன்று வச்சிருப்பாங்க. குழந்தைகள் வந்து அதுல உண்டியல காசு போட்டு சேர்த்துட்டே வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த உண்டியலை உடைச்சு தான் எடுக்கணும். அடுத்த பொங்கல் வர்றதுக்கு முன்னாடி அதை உடைச்சி எடுத்துருவாங்க. புதுசாக திரும்பவும் பொங்கல் திருவிழால போய் அந்த பொம்மைகளை வாங்குவோம். இது வந்து நமக்கு மறைமுகமாக சேமிப்பையும் சொல்லி கொடுத்தாங்க நம்ம முன்னோர்கள். அதே சமயத்துல அந்த பொம்மைகள்ல வாஸ்துவும் இருந்தது. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது இப்ப. இது போல நம்மளுடைய அந்த பொம்மைகளை, வாஸ்து பொம்மைகளை வீட்டுல வைக்கிற போது நமக்கு குறைபாடுகளை நீக்கும். ரெண்டு விஷயம் அதுல நடக்குது. ஒண்ணு குறைபாடுகளை நீக்குது, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சேமிப்பு தன்மையை உண்டு பண்ணுது. இது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு நல்ல சூழலை அங்க சிறு பிள்ளைகளா இருக்கும் போதே சேமிக்கிற ஒரு அந்த ஒரு எண்ணத்தை வளர்க்கவும் செய்யுது. சரி, இதெல்லாம் போட்டோம். நாம வந்து இந்த வாஸ்துக்கு என்னென்ன பொம்மைகளை வீட்டுல வைக்கலாம்? முதல்ல குதிரை பொம்மை சொல்றாங்க. குதிரை பொம்மைன்னு பாத்தீங்கன்னா ஓடும் குதிரை போல இருக்கும். இந்த ஓடுகின்ற குதிரை போல இருக்கிற பொம்மையை வீட்டுல வைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம வந்து வேகமாக ஓடுவது போன்ற ஒரு குறியீடாக இருக்கு. ஒரு அதிர்ஷ்டத்தின் குறியீடா ஓடுகிற குதிரை சொல்லப்படுது. செல்வம் என்பது குறைவில்லாமல் எப்போதும் சேர் சேர் சேர்க்கும், அந்த வீட்டுல மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குதிரை படங்களையும் வச்சு காலையில எழுந்து எழுந்து பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதே போலதான் குதிரை சிலைகள், குதிரை சிலைகள், சின்ன குதிரை சிலைகள் ஓடுகின்ற ஒரு மெத்தட்ல இருக்கிற சிலைகளை வீட்டுல வைக்கும் போது அதிர்ஷ்டம் என்பது அதிகரிக்கும், வாஸ்து குறைபாடு என்பது குறைந்து போகும், வாஸ்து குறைபாடு நிவர்த்தி ஆகும் என்பது இதன் மூலியமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கன்றோடு சேர்ந்த பசு. நிறைய இந்த மாதிரி பொம்மைகள் நம்ம பார்த்துருப்போம், படத்துல போட்டோல கூட பார்த்துருப்போம், வரைபடத்துல. பசு வந்து கன்றை வந்து நாவால் நக்கி கொடுக்கும். அது போன்ற ஒரு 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 பொம்மை, கன்றோடு சேர்ந்த பசு. இந்த ஒரு சிலையும் நம்ம வீட்டில் வைக்கும்போது அந்த வீட்டில் அமைதி, பாசம், அன்பு இதெல்லாம் பெருகும் அப்படி என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. லட்சுமி கடாட்சமும் அங்கே அதிகரிக்கும். மன நிம்மதி என்பது அதிகரிக்கும். கூச்சல் குழப்பம் எதுவுமே இருக்காது. பொதுவாகவே ஒரு வீட்டில் மன நிம்மதி அதிகரிக்கும் போது அந்த வீட்டில் செல்வ செழிப்புக்கும் குறைவு இருக்காது என்பது யதார்த்தமான உண்மை. இந்த சிலையும் அற்புதமான ஒரு வாஸ்து நிவர்த்தி சிலையாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து யானை சிலை. யானை சிலை நிறையா நம்ம பார்த்துருப்போம். அதுவும் நம்ம வந்து திருவிழாக்களில் யானை சிலைகள் விற்பாங்க. இப்போ இந்த யானை சிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த வாஸ்து குறைபாடுகளை போக்குகிற ஒரு சிலையா சொல்லப்படுது. செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமா யானையா நம்ம சொல்றோம். லக்ஷ்மிக்கு கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு யானைகள் மாலையை வச்சுக்கிட்டு நிற்கும், தூவும் மலர் தூவுவது போன்ற ஒரு படத்தை நம்ம பார்த்துருப்போம். அப்போ வந்து செல்வ செழிப்புக்கு அடையாளமாக யானை சிலை சொல்லப்படுது. பொருளாதாரத்தையும் நமக்கு வந்து வளப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த சிலைக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அடுத்தது ஆமை சிலை சொல்றாங்க. பொதுவாகவே வந்து ஆமையை வந்து வீட்டுக்குள்ளார வரக்கூடாதுன்னு சொல்வ சொல்வது உண்டு. அது வந்து ஆமை தான் வீட்டுக்கு வர வரக்கூடாது, ஆனால் ஆமை சிலை வீட்டில் இருக்கலாம் என்பது வாஸ்துவோடைய ஒரு கருத்தாக இருக்குது. அதுவும் ஆமை சிலையை வந்து வீட்டோட வடக்கு பகுதியில் வைக்கும் போது அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பது ஒரு வாஸ்துவோட கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆமை வந்து லக்ஷ்மிக்கு பிடித்த ஒரு மிருகமாக சொல்லப்படுது. இன்னும் ஆமைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே இந்த ஆமையை சொல்றாங்க. அதனால ஆமை சிலையை வீட்டோட வடக்கு பகுதியில் வச்சு நம்ம செல்வ செழிப்பை அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கிளி சிலை, பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு அழகாக கிளி சிலை செஞ்சு மண்ணால் விற்பாங்க. நிறைய எந்த சிலையில பீங்கானில் கூட விற்கும். இந்த கிளியோட சிலையும் வீட்டில் வைக்கிற போது குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல கவனம் இல்லாத இருக்கிற வீடாக இருந்ததுன்னா இந்த கிளி சிலை ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யுது. குழந்தைங்களுக்கு படிப்பில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதே போல மன உளைச்சலா இருக்கிற பிள்ளைகளுக்கும் மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியதா இந்த கிளி சிலையை சொல்றாங்க. அதனால கிளி சிலையை வீட்டில் வாங்கி வைக்கும் போது கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு இது ரொம்பவே அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வாஸ்துல சொல்லப்படுது. அடுத்தது வந்து மீன் சிலை. பொதுவாகவே மீன் சிலை என்பது ரொம்பவே அதிர்ஷ்டத்தின் சின்னமாக தான் அதிகமாக பார்க்கப்படுது. இப்போ வந்து மீன் டாலர் செஞ்சு மாட்டிப்பது, கழுத்துல செயின்ல மாட்டிப்பது நிறைய பேரை பார்த்துருக்கோம். அது ஒரு அதிர்ஷ்டத்தின் சின்னமாக சொல்லப்படுது. அதே போல மீன் சிலைகள்ல உண்டியோட சேர்ந்த மீன் சிலைகள் வைக்கலாம், இல்லை வெறும் மீன் சிலைகளாக கூட வீட்டில் வைக்கலாம். அதுவும் வந்து செல்வ செழிப்பையும் வாஸ்து குறைபாடுகளையும் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் பார்த்தீங்கன்னா மீன் தொட்டியில மீன் வளர்ப்பாங்க. வாஸ்துக்கு அந்த சின்னதாக வளர்ப்பு மீன்கள் வளர்ப்பாங்க. நடு ஹாலில் உள்ளுக்குள்ளே போகும்போது முன் பகுதியிலேயே மீன் தொட்டிகள் பல வீடுகள்லையும் இருக்கும். இந்த மீன் தொட்டில மீன் வளர்ப்பதும் அந்த வீட்டிலே வாஸ்துவை குறைபாடை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்ததாக சொல்லப்படுது. இன்னும் வாஸ்து மீனுனே வேற ஒன்று சொல்றாங்க. அதுவும் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டு வாங்கிட்டு வந்து வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க.
உயிரோடு மீன் வளர்க்க எல்லாராலையும் முடியாது என்பதனால மீன் சிலைகளை வீட்டில் வச்சாலே போதும், வாஸ்து குறைபாடு தீர்ந்து போயிடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. இந்த ஆறு சிலைகளை, மிருகங்களுடைய உயிரினங்களுடைய ஆறு சிலைகளை வீட்டில் வச்சால் கண்டிப்பாக வாஸ்து குறைபாடுகள் நீங்கும் என்பது நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம். எல்லாத்துக்கும் மேல இன்னொரு சிலையும் வீட்டில் வைக்கலாம். விநாயகருடைய சிலை, மண்ணால் செஞ்ச விநாயகர் சிலையும் வீட்டில் வைக்கிற போது விநாயகர் பொதுவாகவே நம் கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர். அவர் எல்லாத்துக்கும் மேல எல்லா வாஸ்துக்கும் நிவர்த்திகாரா நிவர்த்தி கர்த்தாவாக அவர் இருக்கிறார். எந்த சிலைகள் நீங்க வச்சாலும் வைக்காட்டியும் விநாயகர் சிலையை மட்டும் வீட்டில் வச்சாலே போதும், அனைத்து விதமான தோஷங்களும் உங்க வீட்டிலிருந்து மறைந்து போகும் என்பது வாஸ்து சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம். அதனால மிருகங்களுடைய இந்த ஆறு சிலைகளோ அல்லது விநாயகருடைய ஒரு சிலையோ வீட்டில் வச்சாலே போதுமானது. கண்டிப்பாக உங்க வீட்டிலே மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும் என்பது வாஸ்துவின் ஒரு நிலைப்பாடாக இருக்கு. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.